ஜானகி சந்தியா நாளைக்கு ஒரு சூப்பரான வேறு லெவல் அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜானகியை வந்து எல்லா பிரச்சனையிலேருந்தும் கார்த்திக் அழைச்சிட்டு வந்து நீதிபதி முன்னாடி மாயா நிற்கிறாங்க. செம மாசாக இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து கதிர் என்ன பண்ணுறது, அந்த அவனை கண்டே பிடிக்க முடியலையே இந்த புவனேஸ்வரியோட பையனை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு என்னமோ காலையில் நான் ஆட்டோவில் வந்துட்டு இருந்தேன்ல, அந்த சமயத்தில் நிறைய பேர் கூட்டம் கூடியிருந்தாங்க, ஒருவேளை அந்த இடத்துல யார்கிட்டையாவது கேட்டு பார்ப்போமா அப்படின்னு சொன்னோன்னே இதுவும் நல்ல யோசனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த வழியாக நடந்தப்போ காலையில் இந்த பக்கமாக யாருக்காவது வந்து ஏதாவது கீழே விழுந்தாங்களா அப்படின்னு வந்து கேட்டோன்னே ஆமாம் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து மாயா வந்து இந்த இந்த ஃபோனில் இருக்க இந்த ஃபோட்டோக்காரரை நாங்கள் தேடிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா அப்படின்னா, அம்மா காலையில் இவரை தாம்மா வந்து அழைச்சிட்டு போனாங்க, இங்கே பக்கத்தில் இருக்கிற மொதல் பில்டிங்க்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் இப்போ எல்லா பிரச்சனையும் வந்து நமக்கு சரியாக போயிடுச்சு, அவன் பக்கத்தில் இங்கே தான் இருப்பான், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதிரோட வந்து கிளம்பி இங்கே ரிசப்ஷனுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே பார்க்குறாங்க, பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லை இங்கே கார்த்திக்னு யாராவது ஒருத்தர் இருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, இல்லை இங்கே நிறைய பேர் வருவாங்க, எப்படி என்னால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை காலையில் வந்தாங்கல்ல அப்படின்னு சொல்லி வந்து கரெக்டாக சொல்கிறோன்னே இடத்தோட சொன்னோன்னே, ஆமாம் அவர் வந்து இங்கே மொதல் நம்பரில் ரூமில் தான் இருக்காங்க, போய் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் கதவை வந்து திறந்து இப்படி பார்க்குறாங்க. அப்போ வந்து கார்த்திக் அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ மாயா வந்து சொல்கிறாங்க கதிர்கிட்ட, இங்கே பாரு, இதை விட நல்ல சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காது, நீ இங்கே இதே இடத்துலையே இரு, நான் போயிட்டு வந்து எப்படியா இவனை எங்கேயும் போக விட்டுறாத இந்த ரூமை விட்டு அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கிறேன், நீ என்ன இப்போ எங்கே போகலான்ட்டு இருக்க அப்படின்னா, பெரியம்மா வந்து எல்லா உண்மையும் ஒத்துக்கலான்ட்டு வந்து குருவோட அழைச்சிட்டு போயிருக்காங்க. அப்போ குருக்கு ஃபோனை போட வேண்டியதானே அப்படின்றப்ப, அதெல்லாம் சரியாக வராது, இப்போதைக்கு வந்து நான் இவனை வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறேன், ஃபோட்டோ எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து இந்த இடத்துல இருக்கான் அப்படிங்கிற தகவலை எடுத்துகிட்டு போய் நான் ஆதாரத்தோடு முதல்ல வந்து பெரியம்மா முன்னாடி வந்து நீதிபதி கிட்ட வந்து சொல்கிறத வாக்குமூலம் கொடுக்குறதுக்கு முன்னாடி நான் தடுத்து நிப்பாட்டுறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரி சூப்பர் ஐடியா மாயா, நீ கிளம்பி போ, நான் பார்த்துக்கிறேன் வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு எடுத்துகிட்டு இந்த பக்கம் வேக வேகமாக வந்து கிளம்பி போகிறாங்க. அப்போன்னு பார்த்து வர்ற வழியில் வந்து மாயாவோட வண்டி வந்து கரெக்டாக பஞ்சர் ஆகி போயிடுது. சரி இந்தாங்க காசு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வேகமாக நடந்து ஓடி வந்துட்டுருக்காங்க கையில் ஃபோனோட. இங்கே வந்து ஜானகி வந்து கரெக்டாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போயாவது உன் கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் நல்லா உன் யோசித்து உண்மையை ஒத்துக்கங்க அப்படின்னு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு குரு கேட்டோன்னே, நான் தான் அப்பயே சொல்லிட்டேனேப்பா, கதிர்க்காக இந்த விஷயம் எதுவும் நான் வந்து செய்யலை, என்னோடய மனசாட்சி நிம்மதியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் உண்மையை சொல்கிறேன், அவ எல்லா அப்போ தான் எல்லா பிரச்சனையும் தே முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் உறுதியாக தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறப்ப நிச்சயமாக அதுதான் முடிவு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி இதுக்கப்புறம் நான் என்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து நீதிபதி வந்து வராங்க. வந்தோன்னே வந்து குரு கிட்ட வந்து கேட்குறாங்க, வணக்கம் மேடம்னு. அவர் வந்து மரியாதை கொடுத்துட்டு சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியும் வணக்கம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க என்ன நடந்துச்சு சொல்லுங்கள் அப்படின்னு ஜானகியை பார்த்து கேட்டோன்னா இவங்க நடந்த எல்லாம் வந்து சொல்கிறாங்க. நான் தான் இந்த மாதிரி வந்து எல்லாம் பண்ணிட்டேன் அப்படிங்கிறப்ப, ஏப்பா குரு, இவங்க முகத்தை பார்த்தா வந்து ரொம்ப அப்பாவித்தனமாக இருக்குது, இவங்க செஞ்சுருக்க வாய்ப்பு இல்லை. முதல்ல வந்து இவங்க மாப்பிள்ளை தானே வந்து இந்த மாதிரி விஷயத்தில் சந்தேகப்பட்டு உள்ளே இருந்தாப்புல, இப்போ என்னென்னா அவங்க பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக இவங்க முடிவு எடுத்திருக்காங்களா என்னென்னு சந்தேகமாக இருக்குது, எல்லாமே விசாரித்து பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறப்ப சரி அவங்க உறுதியாக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா சரின்ட்டு இந்த பக்கம் வந்து அவங்க வந்து பேப்பரில் வந்து எழுதி கையெழுத்து போட ஜானகிக்காக வந்து அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மாயா வேகமாக ஓடி வந்துடுறாங்க வீட்டுக்கு, நீதிபதி வீட்டுக்கு. டக்குன்னு வந்து போகக்கூடாதுன்னு தடுத்து நிப்பாட்டினோன்னா வந்து அங்கே வாசலில் நின்றுட்டு இருக்கவங்கள வந்து தள்ளி விட்டுட்டு கரெக்டாக வந்து மாயா வந்து நிறுத்துங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னா மாயா வந்து கையில் உள்ள ஆதாரம் எல்லாத்தையும் வந்து பெரியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கார்த்திக் வந்து நல்லபடியாக தான் இருக்கான், அவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்களும் புவனேஸ்வரியும் நம்மளை ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா என்ன சொல்கிற மாயான்னு அதிர்ச்சி ஆகுறாங்க எல்லாரும். அதோட இந்த ப்ரோமோ அட்டகாசமாக முடிச்சிருக்காங்க.